ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகர்த்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். பேசு பிரபஞ்சம் என்ற தலைப்பில் நிமித்தங்கள், சகுனங்கள், கனவுகள் என்ற இந்த மூன்று தலைப்பிலும் ஒவ்வொரு காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் நிமித்தங்களில் இது ஆறாவது காணொளி. நம் காணொலியை பார்க்கும் நண்பர்கள் ஒருவர் அவருக்கு பிடித்தமான பதிவுகள் கிடைக்கவில்லை என்று வளவளா என்று இருக்கிறது, திருப்தி இல்லை என்று கூறினார். அவர்களுக்கு ஒரு நன்றி. கோடீஸ்வர யோகம், அது செய்தால் கோடீஸ்வரன் ஆகலாம், இதை செய்தால் கோடீஸ்வரன் ஆகலாம், அந்த கிரகம் கோடீஸ்வர யோகத்தை தருகிறது, இந்த கிரகம் கோடீஸ்வர யோகத்தை தருகிறது, பொருத்தம் பார்த்தால் நல்ல வாழ்க்கையை பெற்றுவிட முடியும். இப்படி கவர்ச்சிகரமான பதிவுகளை தந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் வலைதளத்துக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை என்று போக எனக்கு விருப்பமில்லை. நான் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் சராசரி மனித வாழ்க்கைக்கு தேவைப்படும் ஒரு பதிவே, அல்லது சில விஷயங்களை சராசரி மனிதன் தெரிந்து கொள்ள வழிவகுக்கும் ஒரு வகையான பதிவுகளே இது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பார்க்கும் நண்பர்களுக்கும் இந்த குழுவில் இணையும் நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இன்று அந்த வரிசையில் காகம் அல்லது காக்கை என்று ஒரு சிறிய பறவை இனம் இருக்கிறது. அது மனிதனுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை அடையாளம் காட்டக்கூடிய, பித்ருதோஷங்களை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு அருமையான பறவை என்றால் அது மிகையாகாது. அந்த காக்கை கூட ஒரு வருடத்தில் மழை வரும் அளவினையும் அல்லது மழை வரும் தன்மையையும் மழையினுடைய செல்வாக்கையும் பற்றாக்குறையையும் அதனுடைய வாழ்க்கை முறையில் தெளிவாக அடையாளம் காட்டியிருக்கிறது. அந்த வகையில் மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பே காக்கைகள் கூடு கட்ட ஆரம்பித்து விடும்.
காக்கை கூடுகளின் அமைப்பு, அதனுடைய நிலை சார்ந்த தகவலை வைத்துக்கொண்டு இந்த வருடம் மழை அளவு எப்படி இருக்கும் என்று அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் கணித்து விட்டு சென்றிருக்கிறார்கள் என்று காக்கையையோ காக்கை கூட்டையோ காகம் சொல்லும் பாடத்தையோ மனிதன் நிதானமாக நின்று கவனிக்கக்கூடிய சூழ்நிலை அற்று பணத்தின் பின்னால் மிக மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். சரி, அப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். கடைசியில் இந்த முடிவு பணம் சேர்ந்துவிடும், வாழாமலே வாழ்க்கையை முடித்து கொள்ள தயாராகி வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறோம். இதுதான் இன்றைய நிலை. அதையெல்லாம் தாண்டி கடந்த காலத்தில் பிரபஞ்சத்திற்கும் மனிதனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமியில் வாழ்ந்த உயிர்களுக்கும் என்ன தொடர்பு, அந்த தொடர்பின் மூலம் சராசரி மனிதன் தெரிந்து கொள்ள என்ன என்ன விஷயங்கள் இருக்கிறது என்ற தேடலின் பிரதிபலனை கடந்த சில 10 காணொளிகள், அடுத்து வரும் சில காணொளிகளும், இதற்கு அடுத்து இன்னும் 1 அல்லது 2 காணொளிகளோடு இந்த நிமித்தங்கள் சம்பந்தப்பட்ட தகவலை முடித்துக் கொள்வோம். அடுத்து நட்சத்திர காரகத்துவங்கள் வரும். இந்த நட்சத்திர காரகத்துவங்கள் மூலம் ஒரு மனிதன் எப்படி இருப்பான் என்பது சார்ந்த தகவல், அல்லது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் பயணிக்கும் பொழுது எப்படி இருக்கும் என்ற சூழ்நிலை சார்ந்த தகவலையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்து ராசி காரகத்துவங்கள். இந்த ராசி காரகத்துவங்களை பொருளாதாரம், கௌரவம், மரியாதை, செல்வாக்கு, நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய ஜோதிடர்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் புவியியல் என்று சொல்லக்கூடிய பூமியியல் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களை இதுவரையிலும் யாரும் சொல்லவில்லை. எடுத்துக்காட்டுக்கு மேசம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசி. மேசம் என்பது நம் வீட்டில் பயன்படுத்தப்படும் அன்றாட நெருப்பு. சிம்மம் என்பது அடர்ந்த காற்றுக்குள் பற்றி எரியும் நெருப்பு. தனுசு என்பது கையெடுத்து வணங்கி கும்பிடத் தோன்றும் கோவில் தீபம், கோவிலுக்கு உள் ஏற்றப்படும் தீபங்கள் மற்றும் கார்த்திகை தீபத்தில் ஏற்றக்கூடிய பெரும் பெரும் தீபங்கள், இவை அனைத்தும் தனுசு. இப்படி ஒவ்வொரு ராசியையும் அதனுடைய தன்மையையும் வரும் பதிவுகளில் தெளிவாக காண்போம். அதற்கடுத்து இன்று காக்கை கூடு அமைந்த இடம், அதனுடைய மழையளவு சார்ந்த தகவல், மரத்தின் உச்சியில் அதாவது மிக மிக அதிக உயரத்தில் உள்ள மரத்தில் உச்சியில் கூடு அமைந்திருக்கும் பட்சத்தில் அது அதிக மழை அந்த வருடம் பூமிக்கு பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அதிக உயரத்தில் இருக்கும் பொழுதே காற்றினுடைய தன்மை குறையும், காற்றில் கலந்த ஒரு மழையினுடைய தன்மை பாதிப்பு குறையும் என்பதற்காக அது பிரபஞ்சத்தினுடைய உணர்வை புரிந்து கொண்டு அல்லது உணர்ந்து கொண்டு அதிக உயரத்தில் மர உச்சியில் கூடு கட்டி வாழ்கிறது. மரத்தின் மத்திய பகுதியில் கூடு கட்டி வாழும் பொழுது அது சாதாரண மழையினுடைய அளவை காட்டுகிறது. மரத்தின் கீழ்ப்பகுதியில் கூடு கட்டி வாழும் பட்சத்தில் அது குறைவான மழையை காட்டுகிறது. மரத்தின் அருகே நிலத்தில் கூடு கட்டி இருக்கும் பொழுது அந்த ஆண்டு மிகப்பெரிய வறட்சியை இந்த பூமியும் அல்லது அந்த காக்கை கூடு கட்டி இருக்கும் பகுதியும் சந்திக்கப் போகிறது என்று அர்த்தம். ஒரு மரத்தில் எந்த திசையில் கூடு இருந்தால் எப்படி மழை பெய்யும், எப்படி விவசாய மகசூல் இருக்கும் என்பதையும் அந்த காலத்தில் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். மரத்தின் கிழக்கு பகுதியில் காக்கையின் கூடு அமைந்திருக்கும் பட்சத்தில் நல்ல மழை பெய்யும், நல்ல விளைச்சல் இருக்கும். தென்கிழக்கு பகுதியில் கூடு கட்டி இருக்கும் பொழுது பாதிப்பு ஏற்படும் அல்லது வறட்சி ஏற்படும். தெற்கு பக்கம் கூடு கட்டி இருந்தால் நீரினால் மக்களுக்கு பலமான பாதிப்பு சந்திக்க வாய்ப்புண்டு. தென்மேற்கு பகுதி 2 மாதங்கள் மட்டும் மழை பெய்யும், மற்ற மாதங்கள் மழை இருக்காது. மேற்கு பகுதியில் கூடு கட்டி இருப்பின் குறைவான மழை, வடமேற்கு பகுதியில் கூடு கட்டி இருப்பின் போதுமான அளவு மழை, தானிய விலை குறையும். போதுமான அளவு மழை என்பது தானியங்களை விளைவிக்க போதுமான அளவு மழை. ஆக நீரினால் கண்டங்களோ பாதிப்புகளோ ஏற்பட்டு விவசாயம் நசியாமல் அல்லது தானியங்கள் வீணாக போகாத அளவுக்கு மழை பெய்யும் என்று சொல்லியுள்ளார்கள். வடக்கு காற்றுடன் மழை, போதுமான மழை. வடகிழக்கு குறைவான மழை என்று சொல்லியுள்ளார்கள். திசைகளில் பாருங்கள், ஒவ்வொரு திசையிலும் கூடு கட்டும் பொழுது அந்த கூட்டினுடைய தன்மையை வைத்து அந்த காலத்திலேயே நம் முன்னோர்கள் மழையினுடைய அளவையும் விவசாயத்தினுடைய மகசூல் சம்பந்தப்பட்ட விளைச்சல் சம்பந்தப்பட்ட தகவலையும் அறிவுறுத்தியுள்ளார்கள். அதற்கு அடுத்து காக்கை முட்டைகளின் எண்ணிக்கையும் மழையினுடைய நிலையும் என்று ஒரு சின்ன தலைப்பில், ஒரு முட்டையிடும் பட்சத்தில் காற்றுடன் கூடிய மழை மின்னல் அதிகமாக இருக்கும். 2 முட்டை இடும் பட்சத்தில் கனத்த மழை உண்டு. 3 முட்டை இடும் பட்சத்தில் போதுமான அளவு மழை. 4 முட்டைகள் இடும் பட்சத்தில் வருடம் 2 முறை மட்டுமே நல்ல மழை. 5 முட்டை இடும் பட்சத்தில் கனத்த மழை பெய்யும் என்று சொல்லியுள்ளார்கள்.
அடுத்து காற்று வீசும் திசையும் பலன்களும் என்ற தகப்பில் மழைக்காலங்களில் காற்று வீசும் திசையை கொண்டு மழையினுடைய அளவை தெரிந்து கொள்ளலாம். மழை வருவதற்கு 4 அல்லது 14 நாட்களுக்கு முன்பே மழையினுடைய அளவை தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லியுள்ளார்கள். பாருங்கள் நண்பர்களே, ஒரு திசையிலிருந்து ஒரு பக்கம் காற்று அடிக்கும் பட்சத்தில் 4 நாட்கள் முதல் 14 நாட்கள் வரை அதற்கு முன்னாலேயே மழை பெய்யும் நிலையை இந்த பிரபஞ்சம் நம் முன்னோர்களுக்கு அடையாளம் காட்டி சென்றிருக்கிறது என்று வானொலி, தொலைக்காட்சி பெட்டி இதை மட்டுமே நம்பி வாழ வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். சரி, கிழக்கு பகுதியிலிருந்து காற்றடிக்கும் பட்சத்தில் வெகு விரைவில் மழை. இது எண்ணற்ற தடவை இந்த 30 வருடமாக கவனித்து வருகிறேன். அசையாமல் கிழக்கு பக்கமிருந்து மேற்கு நோக்கி ஒரு திசை காத்தடிக்கும் பட்சத்தில் அது விரைவில் மழையை தருகிறது. அந்த மழை சேதாரம் இல்லாமல், காற்றோட்டம் பாதிப்பு இல்லாமல், இடிமின்னலினுடைய பாதிப்பு குறைவாக இருக்கும் நிலையோடு நல்ல மழை பெய்கிறது. தென்கிழக்கு பக்கமிருந்து காத்தடிக்கும் பட்சத்தில் மின்னலுடன் கூடிய மிதமான மழை என்று சொல்லியுள்ளார்கள். தெற்கு பக்கம் இருந்து காத்தடிக்கும் பட்சத்தில் மிதமான மழை என்று சொல்லியுள்ளார்கள். தென்மேற்கு பக்கமிருந்து காற்றடிக்கும் பட்சத்தில் தூறல் மழை, அதாவது சாரல் என்று சொல்லுவோம். வெளி பயணத்திற்கு உதவாது, அதே சமயத்தில் விவசாயத்திற்கும் உதவாத மழையே தூறல் மழை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்கு பக்கம் இருந்து காத்தடிக்கும் பட்சத்தில் தாமதமான மழை. ஆக இந்த மழை மனிதனுக்கு, விவசாயத்திற்கு உதவிகரமாக இருப்பதில்லை என்பதை ஓரிரு முறை நான் கவனித்திருக்கிறேன். அடுத்து வடமேற்கு பக்கமிருந்து காத்தடிக்கும் பட்சத்தில் பலத்த காற்றுடன் கூடிய மழை என்பதை நடைமுறையிலும் பார்த்திருக்கிறோம். அதையே தகவலாக சொல்லியுள்ளார். வடக்கு பக்கமிருந்து, நேர் வடக்கு பக்கமிருந்து காற்றடிக்கும் பட்சத்தில் குறைவான மழை என்று சொல்லுவார்கள். இந்த காற்று வாடை காற்று என்று சொல்லுவோம். இந்த காற்றில் அதிகமாக 12 வயதுக்கு குறைவான குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த காற்றிலிருந்து அதனுடைய பாதிப்பு வராமல் குழந்தைகளை பாதுகாப்போடு வைத்திருப்பது கட்டாயமான ஒன்று. ஏனென்றால் அது வாடை காற்று. அந்த காற்று சின்ன சின்ன தொற்று நோய்களை உருவாக்கக்கூடிய தன்மையுள்ளதாக அமைந்திருக்கிறது என்பதை மருத்துவர்களும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், நடைமுறையிலேயும் பார்த்திருக்கிறேன். அடுத்து வடகிழக்கு பக்கமிருந்து காற்றடிக்கும் பொழுது அதிக மழை, நல்ல விளைச்சல்.
பொதுவாகவே ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி, பங்குனி, வைகாசி இந்த மாதங்களில் வடகிழக்கிலிருந்து புழுதி பறக்காமல் மிதமான காத்தடிக்கும் பட்சத்தில் நல்ல மழை பெய்கிறது. அதுவும் சித்திரை அல்லது வைகாசி மாதத்தில் முதல் மழை அப்படி அமைந்தால் அந்த வருடம் முழுவதுமே தண்ணீர் பஞ்சம் இல்லாத மழை பெய்து மக்களை சுபிட்சத்திற்கு அழைத்துச் செல்கிறது என்பது நடைமுறையில் பார்த்திருக்கிறேன். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய தொடர்பு எண் 97991399649, 97889 97 97889 72999, 9791399649. சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.